Hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து தமிழ்லைனில் வந்து பார்த்துட்டு வந்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து தமிழ்லைனில் வந்து பார்த்த மாதிரி எப்படி நீங்கள் வந்து பிக் வந்து கரெக்டாக வந்து ஒரு போஸ்டர் வந்து நீங்கள் வந்து எடிட் வந்து பண்ணுற சொல்லிட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்த்தலாம். பிக் நம்ம எடிட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நமக்கு alight motion வந்து ஆப் வந்து தேவை. இதுக்கான ஆப் லிங்க் வந்து உங்கள்கிட்ட இல்லைனா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து இருக்குது பாருங்கள். ஆப் வந்து ஆப் வந்து இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம் சேனல் ஃபாலோ பண்ணிட்டு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே இந்த Photo editing பார்த்தா ஒரே சிங்கிள் ப்ராஜெக்ட் மட்டும் நான் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணிப்பேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்பிளே வந்துருக்கும். கரெக்டாக alight motion ஃபோட்டோ ப்ராசஸ் அது ஃபோட்டோ ப்ராஜெக்ட் சொல்லி நான் வந்து கொடுத்துருப்பேன். கரெக்டாக அந்த ப்ராஜெக்ட் அந்த லிங்க் கிளிக் பண்ண ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஆப்பில் லோட் ஆகிட்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? சிம்பிளாக அந்த ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டா நான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து கொடுத்துட்ருப்பேன். இதில் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணுறது மட்டும் தான் உங்களுக்கு வந்து ஒர்க்காக இருக்கும். அதே மாதிரி நெக்ஸ்ட் இந்த டெக்ஸ்ட்டுக்கான ஃபாண்ட் லிங்க் நான் அதே பேஜில் வந்து கொடுக்குறேன். டெக்ஸ்ட்டுக்கான ஃபாண்ட் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு ஸ்டைல் வந்து சேஞ்ச் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து என்னென்ன பண்ண சொல்லிட்டு நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தா நீங்கள் வந்து பிக் வந்து ஃபோர் டு ஃபைவ் ரேஷியோவில் வந்து கிராப் பண்ணணும். அது கிராப் பண்ணிட்டு நம்ம எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பேக் வந்துங்க பேக் வந்து கீழே பார்த்தா இன்னொரு பசங்க செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா ரேஷியோக்கான ஆப்ஷன்லாம் இருக்காது. அதில் பார்த்தா ஃபோர் ஃபைவ் ரேஷியோ வந்து சூஸ் பண்ணிவிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் பசங்க சூஸ் பண்ணுங்கள், மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எடிட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணி வச்சிங்களோ ஸ்டோர் பண்ணி வச்சிங்களோ ஃபஸ்ட் அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. செலக்ட் வந்து பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக்கை செலக்ட் பண்ணி ரைட் சைடில் ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக் இது மாதிரி வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ண பிக்கு ஃபுல்லாக ஃபில் ஆயிடுச்சுன்னா ஆல்ரெடி ஃபோர் ஃபைவ் ரேஷியோவில் இருக்குன்னு அர்த்தம். ஃபில் ஆகாமல் சைடில் அவுட்டர் வந்து பிளாக் இருந்துச்சுன்னா பிக் வந்து சூஸ் பண்ணிட்டு மேலே பார்த்தா ஒரு ரைட் சைடில் பார்த்தா த்ரீ ஹண்ட்ரட் சர்க்கிள் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோடனே ஃபிஃப்த் ஒன் ஃபில் கம்பல்சரி ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சிம்பிளாக ரைட் சைடில் பார்த்தா சரி நான் பண்ணுங்க கிளிக் வந்து பண்ணிட்டு இங்கே பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜி சொல்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணால் ஃபுல்லாக வந்து எக்ஸ்போர்ட் வந்து ஆகிட்டு சேவ் ஆப்ஷன் வந்து கேட்கும். இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி இமேஜ் வந்து சேவ் பண்ணி எடுத்துங்க. இதே மாதிரி அங்கே ஆட் பண்ண போகிற எல்லா பிக்குமே இது மாதிரி இந்த இந்த ப்ராஜெக்ட்டில் நான் ஒரு பிக்கு டிலேட் பண்ணி டிலேட் பண்ணிட்டு ஒன்ஸ் ஒரு ஒரு பிக்கை ஆட் பண்ணி ஆட் பண்ணி நீங்கள் வந்து கிராப் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? கரெக்டாக கிராப் பண்ணி கிராப் பண்ணி எடுத்து முடிச்சோம். நெக்ஸ்ட் வந்து Photo editing ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட்க்கான ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. இப்போ பார்த்தா நீங்கள் வந்து ஒரு டூ ஸ்டெப்பில் மட்டும் தான் நீங்கள் வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. இப்போ பார்த்தா ஒரு ஃபோர் லேயர் இருக்கும். அந்த ஃபோர் லேயரை நம்ம வந்து டேரெக்டாக வந்து கலர் அண்ட் ஃபில்ல வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு அதே மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே ஒரு த்ரீ குரூப் லேயருக்கான ஆப்ஷன் வந்து த்ரீ குரூப் லேயரையும் எடிட் குரூப்பில் போயிட்டு நம்ம வந்து கலர் அண்ட் ஃபில் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுவோம். எல்லாமே ஒரே சிம்பிளான மெத்தட் தான். எப்படி ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதுன்னு பார்த்தலாம். அதே மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக் வந்து ஆட் வந்து பண்ணுறதா இருக்கும். நான் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஃபோட்டோ ரூம்ன்ற ஆப் வந்து யூஸ் பண்ணி நான் வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணியிருப்பேன். நீங்களும் இதே ஆப் வந்து யூஸ் பண்ணி பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணாலும் ரிமூவ் பண்ணலாம். இதுக்கான ஆப் லிங்க் நான் வேணா அதே டிஸ்கிரிப்ஷன் வந்து தரேன். நீங்கள் ஆப் வந்து கரெக்டாக வந்து செலக்ட் பண்ணி ஆட் பண்ணிட்டு பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த பிக் நான் வந்து ரிமூவ் கூட பண்ணிடுறேன். ஓகே, நான் உங்களுக்கு ப்ராப்பராக வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து நான் ப்ளஸ் சூஸ் பண்ணிட்டு மீடியா வந்து செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக் வந்து சில எந்த ஃபோல்டர் வந்து ரிமூவ் பண்ணி ஸ்டோர் பண்ணீங்களோ அந்த பிக் செலக்ட் பண்ணி ப்ளஸ் கிளிக் பண்ணால் சிம்பிளாக அந்த பிக் வந்து டேட்டா உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். அந்த பிக் மட்டும் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா மூணு ட்ரெஸ் ஒரு ஆப்ஷன் செலக்ட் வந்து பண்ணிட்டு கரெக்டாக ப்ராப்பராக வந்து சென்டரில் வந்து செட் பண்ணிவிட்டு பிக் வந்து செட் பண்ணிங்க, ஓகேங்களா? வேறு எந்த சேஞ்சிங் வந்து பண்ண தேவையில்ல, ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தா ஒரு த்ரீ குரூப் லேயருக்கான ஆப்ஷன். அந்த த்ரீ குரூப் லேயரில் ஒரு குரூப் லேயர் சொல்கிறேன். சேம் ஸ்டெப் வந்து மற்ற இருக்கிற எல்லா குரூப் லேயர் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. சிம்பிளாக குரூப் லேயர் கிளிக் பண்ணி கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் சைடாக கிளிக் பண்ணி ரைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ளே பார்த்தா அந்த இமேஜுக்கான லேயர் மட்டும் வந்து கொடுத்துருப்பேன். சிம்பிளாக அந்த லேயர் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ஸ்டார் போட்டு ஃப்ரேம் இருக்கா கிளிக் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா லெஃப்ட் சைட்டால் பார்த்தா ஃபோல்டர் நேம் போட்டு ஒரு யாராக கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு எந்த ஃபோல்டர் இமேஜ் நம்ம வந்து கிராப் பண்ண இமேஜ் பார்த்தா அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து நம்ம வந்து கிரியேட் ஆகி ஸ்டோர் ஆயிருக்கு. இப்போ அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிட்டு பிக்கு சூஸ் பண்ணிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணால் சிம்பிளாக அந்த பிக் வந்து வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துட்டு கீழே பார்த்தா மூணு ட்ரெஸ்ன்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த மவுஸ் பேட் இருக்குல்ல, இதில் வந்து கரெக்டாக ஃபேஸ் வந்து கரெக்டாக சென்டராக தெரியற அளவுக்கு செட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் பேக் வந்து செக் பண்ணி பார்த்தா தெரியும் உங்களுக்கு வந்து அந்த பிக்கிங் பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு இப்போ ஃபஸ்ட் டாப்லேயே வந்து ரீப்ளேஸ் வந்து ஆயிருக்கு பாருங்க, ஓகேங்களா? இதே மாதிரி ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட் இங்கே இருக்குது பாருங்கள், இந்த ஃபோர் குரூப் லேயர் இருக்குல்ல, இந்த ஃபோர் குரூப் லேயரில் ஒன் லேயரில் சொல்கிறேன், மற்ற லேயர் லேயர் அதே சேம் ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணிங்க. சிம்பிளாக டேரெக்டாக லேயரை கிளிக் பண்ணுங்கள், கலர் ஃபில் போங்க, ஸ்டார் கிளிக் பண்ணுங்கள். கரெக்டாக பாருங்கள், நீங்கள் வந்து லேயரை கிளிக் பண்ணால் நீங்கள் பார்த்தா லெஃப்ட் சைட் டவுன் பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டார் போட்டு ஃப்ரேம் இருக்குது, அதை கிளிக் வந்து பண்ணிவிட்டு டேரெக்டாக பார்த்தா அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து போய்டும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து போயிட்டு இருப்போம். இப்போ கிராப் பண்ண பிக்கை செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் ஐன் வந்து மட்டும் கிளிக் பண்ணால் போதும், டேரெக்டாக இது மாதிரி உங்களுக்கு வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும், ஓகேங்களா? இதே மாதிரி இங்கே இருக்கிற த்ரீ லேயர் அந்த சேம் ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சிம்பிளாக எல்லாம் எடிட் பண்ணால் செக் வந்து பண்ணிவிட்டு இந்த நேம் மட்டும் ரீஎடிட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டுக்கே பார்த்தா வந்து ஹாப்பி பர்த்டே நான் வந்து செலக்ட் வந்து பண்ணி இந்த பிக் வந்து எடிட் பண்ணிப்பேன். அது வேணுன்னா இருக்கட்டும், இல்லை நீங்கள் கண்ணை கண்ணு கிளிக் பண்ணி ஐடி கூட பண்ணிட்டு வேறு எதனா டெக்ஸ்ட் கூட நீங்கள் வந்து ரீஎடிட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? இப்போ சிம்பிளாக இதுக்கு வந்து கலர் டோன் எனி அட்ஜஸ்டிங்லாம் நம்ம வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? சிம்பிளாக இப்போ வந்து இந்த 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 பேஜ் வந்து முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம சிம்பிளாக இந்த பேஜ் வந்து பிக்கை வந்து கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம சிம்பிளாக ரைட் சைடில் பார்த்தா செட்டிங் பண்ணி பண்ண பட்டன் கிளிக் பண்ணிட்டு பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜி சொல்கிற ஆப்ஷன் செலக்ட் அது வந்து செலக்ட் வந்து பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி இந்த இமேஜ் வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சோன்னா சேவ்ன்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த பிக்கை வந்து சேவ் வந்து பண்ணிவிட்டு க்ளோஸ் கொடுத்துட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு இப்போ நீங்கள் வந்து எந்த ஆப்னா ஸ்னாப் ஸ்பீடுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், அந்த ஆப் இருக்கும். அந்த இந்த ஆப் வந்து நான் வந்து லிங்க் வேணால் தரேன், ப்ளே ஸ்டோரில் இருக்கும் ஸ்னாப் ஸ்பீடுன்னு சொல்லிட்டு அந்த ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு டே டேரெக்டாக இமேஜ் அந்த இந்த ப்ளஸ் கிளிக் பண்ணிவிட்டு பிக்கை வந்து ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிட்டு கீழே பார்த்தா டூல்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். டூல்ஸ்னு சொல்லிட்டு ஆப்ஷன் வந்து டோன் இமேஜ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், டியூன் இமேஜ் சொல்லிட்டு கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா இந்த இந்த ஆப்ஷன் பாருங்க, இந்த கீழே ஒரு ஆப்ஷன் பாருங்க அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்லிட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இங்கே பார்த்தா பிரைட்னஸ் இருக்கும். பிரைட்னஸ் வந்து எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணிடலாம், இன்க்ரீஸ் பண்ணிங்க. நெக்ஸ்ட் அப்படியே அப்லோட் ஸ்க்ரோ ஸ்க்ரோல் பண்ணி கான்ட்ராஸ்ட் எந்த அளவுக்கு வேணுமோ வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நான் நான் செட் பண்ணுற லெவல் வந்து இமேஜ் வந்து பர்ஃபெக்டாக செட் பண்ணினா உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து கிடச்சிரும், ஓகேங்களா? நான் வந்து வால்யூம் லாஸ்ட் ஒன் வந்து நான் வந்து ஷோ வந்து பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து வால்யூம் பார்த்தோன்னா பிரைட்னஸ் பார்த்தோன்னா ப்ளஸ் டுவெண்ட்டி செவனு, கான்ட்ராஸ்ட் பார்த்தோன்னா ப்ளஸ் செவன்டீன், சேஷன் வந்து ப்ளஸ் செவன்டீன். இது இந்த எஃபர்ட் வந்து நம்ம வந்து ஒரு ஃபிஃப் நைன்டீன் வந்து ஃபிஃப்டீன் வந்து செட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் ஹைலைட் வந்து நைன்டீன் வந்து செட் பண்ணிக்கிறோம். ஃபுல் இந்த அளவுக்கு ஓகேனா விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து ஷேடோ என்ன ஆட் வந்து பண்ணுறதா இருந்தால் ஷேடோவில் நீங்கள் வந்து ஷேடோ வந்து ஆட் வந்து பண்ணிடலாம். ஓகே, நான் ஷேடோ வந்து மைனஸ் டூ வந்து செட் பண்ணிட்டு இப்போ கீழே பார்த்தா ரிசல்ட் லெஃப்ட் சைட் டவுனில் பார்த்தா டிக்குன்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி அப்ளை கொடுத்தீங்கன்னா சிம்பிளாக உங்களுக்கு வந்து சேவ் ஆகிடும். இப்போ நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி சேவ் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து ப்ராப்பராக முடிச்சாச்சு. இப்போ நீங்கள் வந்து பிக் வந்து சேவ் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போஸ்ட் வந்து அப்லோட் வந்து பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.